இந்து புராணங்களில் ஒவ்வொரு அவதாரத்திற்கும் தனித்துவமான சம்பவங்கள் உண்டு. ஸ்ரீகிருஷ்ணனின் சுதாமன் கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ராமாயண காலத்திலும் ஸ்ரீராமனின் நண்பனாக பக்தியால் வாழ்ந்த ஒருவர் இருந்தார் என்றால் அந்த நண்பனின் பெயர் அனந்தன். வசிஷ்ட முனிவரின் ஆசிரமம். அங்கு ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் நால்வரும் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள் அன்புடன் நட்பு கொண்டிருந்தான் அனந்தன். பிறப்பால் ஏழை, ஆனாலும் பக்தியால் வளமானவன். ராமனின் ஏடுகளை எடுத்துக் கொடுப்பான். எழுத்தாணியை கூராக்கி கொடுப்பான். வில்லையும் அஸ்திரங்களையும் சுத்தம் செய்வான். உணவை பரிமாறுவான். அவனுக்கு எல்லாம் சேவை. சிறிய வேலைகளும் கூட அவனுக்கு பகவானுக்குச் செய்யும் பூஜை போல் இருந்தது. ராமனை ஒரு நாள் கூட பார்க்கவில்லை என்றால் அவனது மனம் ஏங்கி வாடும். அவனது முழு வாழ்வும் ராமனைச் சுற்றிதான் இருந்தது. சாதாரண நண்பன் அல்ல. அனந்தனின் மனதில் ராமன் மீது பேரன்பு, பேர்பற்று. சில நேரங்களில் ராமனும் அவனை அழைத்து பாசமாக பேசுவான். இருவரும் சேர்ந்து சிரித்து விளையாடுவார்கள். குருகுலத்தில் எல்லோரும் ஆனந்தராமன் என்றே சொல்வார்கள். ஏனெனில் அனந்தன் அருகில் இருந்தால் ராமனுக்கு எப்போதும் ஆனந்தம்தான். ஆனால் விதி தனது சக்கரத்தை திருப்பியது. அனந்தன் வனத்துக்குச் சென்று தர்ப்பை புல் பறித்து கொண்டிருந்த நாட்களில் ராமனின் குருகுலம் முடிந்து விட்டது. குருவிடம் வணங்கி சகோதரர்களுடன் அயோத்திக்குச் சென்றான் ராமன். திரும்பி வந்த அனந்தன் அதை அறிந்து தாங்க முடியாமல் அழுதான். பாவம் ராமன், என்ன செய்யப் போகிறான் அவன் அயோத்தியில்? என்னோடு பேச யாரும் இருக்க மாட்டாரே. அந்த துக்கம் அவன் மனதை உருக்கிவிட்டது. அவனது நெஞ்சு தீர்மானித்தது, எப்படியாயினும் ராமனை தேடிச் சென்று அவனுக்கு சேவை செய்ய வேண்டும். அனந்தன் உடனே அயோத்திக்கு புறப்பட்டான். அங்கு சென்றபோது இன்னொரு அதிர்ச்சி. ராமன் அங்கேயும் இல்லை. விஸ்வாமித்திர முனிவருடன் யாகத்தை ரட்சிக்க வனத்துக்கு போயிருந்தான்.
அதை அறிந்து, என் ராமா, என்ன பாவம் செய்தாய்? சிறுவனாயிருந்த நீ காடு சென்றாயே என்று மனதில் கதறினான். தசரதரையும் விஸ்வாமித்திரரையும் குற்றம் சொன்னான். அவர்களே ராமனை என்னிடமிருந்து பிரித்தனர் என்று. அனந்தன் அங்கேயே காட்டுக்குள் ஓடிப்போய் ராமா ராமா என்று கதறிக்கொண்டே தேடினான். ஆனால் காணவில்லை. அப்படியே ஓர் இடத்தில் அமர்ந்து உணவு தண்ணீரின்றி ராமநாமத்தில் முழுகினான். காலம் நகர்ந்தது. அவன் அமர்ந்த இடத்தை மூடிவிட்டது புற்று. அதற்குள் அனந்தன் நிஷ்டையில் ராமனை தியானித்துக் கொண்டிருந்தான். அவன் வாயில் ராமா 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 என்ற மந்திரம் மட்டும் ஓங்கிக் கொண்டிருந்தது. இதற்கிடையில் ராமன் விஸ்வாமித்திரரின் யாகத்தை காப்பாற்றினான். சீதையுடன் திருமணமானான். தசரதன் சொல் காக்க கானகம் சென்றான். சீதையை இழந்தான். அனுமன் வழிகாட்டுதலால் அவளை மீண்டும் கண்டான். ராவணனை வென்று இலங்கை யுத்தம் செய்து சீதையுடன் அயோத்தி திரும்பினான். பட்டாபிஷேக நாள் வந்தது. ஆனால் அனந்தன் அவன் இத்தனைக்கும் அறியாது புற்றுக்குள் ராமா என தவமிருந்தான். அயோத்திக்கு போகும் வழியில் மகரிஷிகள் சிலர் ராமநாமம் பாடிக்கொண்டே சென்றனர். ஒருவரது காலடி புற்றை இடித்தது. அனந்தன் வெளியே வந்தான். ராமா ராமா, எங்கிருக்கிறாய் என் ராமா என்று கதறினான். காலம் எத்தனை ஆண்டுகள் சென்று விட்டது தெரியவில்லை. அவன் முதிர்ந்திருந்தான். ஆனாலும் மனதில் இன்னும் சிறுவன் போலவே ராமனை தேடினான். மகரிஷிகள் அவனுக்குச் சொன்னார்கள், ராமன் இப்போது பட்டாபிஷேகம் செய்யப் போகிறார். அனந்தனின் கண்கள் கண்ணீரால் நனைய அவனும் மகரிஷிகளுடன் அயோத்திக்குச் சென்றான். அயோத்தி நகரம் விழாக்கோலம், வேதகோஷம், தக்கை, மங்கள இசை. மக்களும் மன்னர்களும் தேவர்களும் கூட வந்திருந்தனர். அந்த வேளை ராமன் அழகிய அணிகலன்களுடன் மண்டபத்துக்குள் நுழைந்தான்.
அப்போது ஒருவரது உரத்த குரல், அடே ராமா, இத்தனை நாளாய் எங்கே இருந்தாய்? உன்னை நான் எத்தனை காலமாய் தேடுகிறேனடா என்று ஓடி வந்து ராமனை அணைத்து கொண்டான் அனந்தன். அவையினர் அதிர்ச்சி அடைந்தனர். இவன் யார், பைத்தியக்காரனா என்று காவலர்கள் விரைந்தனர். ஆனால் ராமன் அவர்களை தடுத்தான். அனந்தனை இறுகத் தழுவி கண்ணீர் துடைத்து, என்னை மன்னித்து விடு அனந்தா, என் பிரிவினால் நீ எவ்வளவு தவித்தாய் என்பதை நான் அறிவேன். நான் உனக்கு தவறு செய்து விட்டேன் என்று அழுதான். அப்போது வசிஷ்டர் கேட்டார், ராமா, இவர் யார்? ராமன் பாசத்துடன், குருதேவா, இவர் என் பள்ளித்தோழன் அனந்தன், தங்கள் குருகுலத்தில் சேவை செய்த சீடன். இத்தனை பேரும் என்னை பிரபு, மகாராஜா என்று அழைக்கிறார்கள். ஆனால் அடே ராமா என்று அழைக்க என் தந்தை தசரதன் இல்லை. அந்த குறையை நிரப்பியவர் இந்த அனந்தன். எனக்கு தந்தைக்குச் சமமானவர் இவர் என்று சொன்னான். அனுமனின் கண்களில் கூட கண்ணீர் வழிந்தது.
அனுமன் முன்வந்து கூறினான்.
பிரபு, தங்கள் தந்தைக்குச் சமமானவர் இவர். ஆகவே சிம்மாசனத்தில் முதலில் இவர் அமர்ந்து மரியாதை பெற வேண்டும். அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டனர். அனந்தன் வேண்டாம் வேண்டாம் என்றாலும் அவனை சிம்மாசனத்தில் அமர்த்தி மாலை அணிவித்து பாத பூஜையும் செய்தான் ராமன். அதன் பின் தான் ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகம் நடைபெற்றது. அனந்தனின் கதை நமக்கு சொல்லும் பாடம், உண்மையான நட்பு என்பது உடலை விடும் பாசம் அல்ல, ஆத்மாவின் பாசம். பக்தியும் அன்பும் விசுவாசமும் சேரும்போது அந்த நட்பு காலத்தை தாண்டி என்றும் நிலைத்திருக்கும். சுதாமன் கண்ணனின் அருளால் குபேரனானான் போல அனந்தனும் ராமனின் அருளால் ஆனந்தத்தை அடைந்தான். ஒருவேளை அதே ஆனந்தன்தான் பிறவி எடுத்து கிருஷ்ணாவதாரத்தில் சுதாமனாக வந்தாரோ என்று தோன்றுகிறது.
இது உங்கள் ஆன்மீக தமிழா சேனல். Subscribe பண்ணுங்க. கண்ணனின் அருள் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடட்டும். அருள் வரம் உங்கள் இதயத்தில் நிறையட்டும். கண்ணனின் அருளால் நம்முடைய வாழ்க்கை ஒளி பெறட்டும். ஒவ்வொரு நாளும் நம் உள்ளம் ஆனந்தம் பெறட்டும். பக்தியுடன், பாசத்துடன், நம்பிக்கையுடன் நம்மோடு இணைந்திருங்கள்.